எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, வெள்ளூர், புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து நம்ம என்னென்ன உணவுகளை நல்லா சாப்பிட்ணும், அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அந்த உணவுகளை நம்ம சாப்பிட்லனா நமக்கு என்ன நோய்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு இதோ என் குழந்தைங்க சொல்ல போகிறாங்க, கேட்டுக்கங்க.
வைட்டமின் ஏ உணவுகள் கேரட், பால், முட்டை, இறைச்சி, பழங்கள், காய்கறி. இந்த உணவுகளை நல்லா சாப்பிடாட்டினா மாலை கண் நோய் வரும்.
வைட்டமின் பி உணவுகள் இறைச்சி, மீன், பால், கீரைகள், காய்கறிகள், கொட்டைகள். இந்த உணவுகளை நல்லா சாப்பிடணும்னா வை பெரி பெரி நோய் வரும்.
வைட்டமின் சி உணவுகள் எலுமிச்சை, ஆரஞ்சு, திராட்சை, நெல்.